நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் நமக்கு என்றென்றும் மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தனுர்ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் பிறக்கக்கூடியது, தசமி திதியில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் நமக்கு தனுர் ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி, நான்காம் இடத்தில் குரு, ஆறில் குரு செவ்வாய், நான்காம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய், ஏழு எட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், ஒம்பது பத்தாம் வீட்டில் கேது, பதினொன்றில் சனி சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். சார், ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் சார் இருக்குது, என்ன பெருசாக ஏற்றம் வந்துட போகிறது? அது என்னமோ உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனாலும் நம்பிக்கையை நாம் விடக்கூடாது. புதுசு புதுசாக தினம் ஆடுற மேட்ச் தான், தினம் பார்க்குற மேட்ச் தான் கிரிக்கெட்டு. இருந்தாலுமே புதுசாக மேட்ச் அப்படிங்கிற போது ஒரு பார்ப்பதற்கு உத்வேகம். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. பழசை பற்றி நினைக்காதீங்க, விட்டுருங்க. போனது போகட்டும், சென்றது செல்லட்டும், அவ்வளோதான். இப்பொழுது இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவனான சனி மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறான். ரெண்டாம் வீட்டுக்குடையவன் மூணில் இருக்கான், தனக்கு ரெண்டில் இருக்கான். குருவனுடைய வீட்டில் ராகு, சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாயும் குருவும், சந்திரனுடைய வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், புதனுடைய வீட்டில் கேது, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன். இப்படி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட் வந்துட போகிறது? நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் குருவனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. நம்முடைய வீட்டிற்கு செவ்வாயினுடைய பார்வை எட்டாம் பார்வையை செவ்வாய் தனுர் ராசியை பார்க்கறதுனால வீடு மனை வாகனம் வாங்குபவர்கள் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நடக்கும். அதாவது வீடு மனை வாகனம்னா ஒரு ரெண்டல், புது வீட்டிற்கு போவது என்றாலும் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு மாறுவது என்றாலும் நிச்சயமாக அந்த முயற்சிகள் நமக்கு கைத்தர கைமேல் பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கின்றன. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டையும் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் பதினொன்று வச்சுங்களேன். அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், கலைத்துறை, இசையும் கலையும் சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் குரு ராகு இவர்களுடைய காம்பினேஷன் நிச்சயமாக தனுராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் திடீரென்று நமக்கு எங்கிருந்தோ ஒரு பணவரவு, எங்கிருந்தோ ஒரு நல்ல செய்தி கேட்பதற்கு, நண்பர்கள் மூலியமாக நாம் அந்த செய்தியை கேட்பதற்கு நிச்சயமாக இந்த மாதம் ஆடி மாதம் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இவர்கள் மூன்று பேரும் நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்குறாங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்காக முயற்சி எடுத்தோமையானால் அந்த முயற்சி வெற்றி பெறணும் அப்படின்னு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பத்து பதினொன்று, பத்தாம் வீட்டில் கேது, அதாவது அது புதனுடைய வீடு, பதினொன்றாம் வீடு சந்திரன், அது சுக்கிரனுடைய வீடு. இந்த ரெண்டு பேருமே புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே நமக்கு எட்டாம் வீட்டில் அமைந்திருக்கிறார்கள். சூரியனோடு சேர்ந்தவர்களாக சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பலவிதமான முயற்சிகள், புது புது முயற்சிகள், அது பிஸ்னஸ்ல ஆகட்டும், பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், புது புது முயற்சிகள் எடுப்பதற்கு, பல பேருக்கு புது இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வருவதற்கு, பல பேருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆவதற்கு, அல்லது வெளிநாடு செல்வதற்கு, வெளி ஊர் செல்வதற்கு, இப்படி ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் எம்எல்ஏக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு, ப்ரொமோஷன்னா எம்எல்ஏக்கு ஒரு பதவி கிடைப்பதற்கு, எம்பியாக இருந்தால் பதவி கிடைப்பதற்கு, ஒரு சேஞ்ச் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு தனுராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நாம் அதை எதிர்பார்த்து காத்திருப்போம். அது மட்டுமல்லாமல் நமக்கு இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஹோல்சேல் ரீட்டைல், ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்து பொருளை விற்பவர்கள், அவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. விவசாயம் செய்பவர்களுக்கு, அதான் சொன்ன ரியல் எஸ்டேட், அது நிலம் சம்பந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம், இந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லதொரு ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாக ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஒரு புது வாழ்வு நமக்கு வருவதற்காக சாத்தியக்கூறுகள் காத்து கொண்டிருக்கின்றன. நமக்கு தெரியாது, இன்னைக்கு நமக்கு வரும், அதனுடைய பலனை நாம் அனுபவிப்பதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகலாம். ஒரு அப்ளிகேஷன் நம்ம இன்றைக்கி போட்டோம்னா அது ஆர்டர் வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகலாம். அதாவது ஒரு லோன் அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சைன் பண்ணுறோம்னா இந்த மாதமே நமக்கு அப்ளை ஆகிடாது. சில சமயங்களில் கிடைக்கும், சில சமயத்தில் ஒரு மாதம் அதிகமாகும். அதே மாதிரி விசா அப்ளிகேஷன் போட்டோம்னா ரெண்டு மூன்று மாதங்கள் ஆகும். ஆனால் முயற்சியை கைவிடாதீர்கள், முயற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். அந்த முயற்சிக்கு பலன் தருவதற்கு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் அவசியம் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது குருவை வணங்கி வாருங்கள். வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று குரு பகவானை வணங்கி வருதல், நவகிரகத்தை வணங்கி வருதல், நமது இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மார்னிங்லேருந்து சூரியனை பார்ப்பது என்பது, மார்னிங் சூரியோதயத்தை நாம் சந்திப்பது, வா ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது வச்சுக்கோங்க, ஏந்து பார்க்கிறது தனுராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய. நன்றி, வணக்கம்.